கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு வெளியான இரண்டு மகிழ்ச்சி அறிவிப்பு, அதாவது சிலிண்டர் விலையில் அதிரடி மாற்றம் சொல்லி ஒரு முக்கிய அறிவிப்பும், இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக ஒரு சூப்பரான குட் நியூஸும் வெளியாகிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். நம்ம சேனலில் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எண்ணெய் நிறுவனங்கள் ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலையில் மாற்றத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க, கச்சா எண்ணெயின் நிலவரத்தை பொறுத்து. அந்த வகையில் இந்த மாதத்திற்கான சிலிண்டர் விலையில் சற்று குறைப்பு ஏற்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையில் சற்று குறைந்து புதிய விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. அதன்படி வர்த்தக பயன்பாட்டிற்கான 19 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 19 ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா 19 கிலோ எடை கொண்ட வர்த்தக பயன்பாட்டிற்கான சிலிண்டரோட விலை 1911 ரூபாய்க்கு வந்துட்டு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வீட்டு பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டரான 14 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலையில எந்த மாற்றமும் நிகழாமல் ரூபாய் 818.50 காசுகளுக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது மிக மிக முக்கியமான அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொருவருமே கேஸ் சிலிண்டர் பயன்படுத்திட்டு வரோம். அதில் இருக்க கேஸ் சிலிண்டர் ரெகுலேட்டர்கள் மற்றும் ரப்பர் குழாய்கள் இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா 5 வருடத்திற்கு ஒரு டைம் கட்டாயம் மாற்ற வேண்டும். இது அனைவருக்கும் தெரிஞ்சது தான், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இன்கேஸ் நீங்கள் மாற்றாமல் இருக்கீங்க அப்படின்னா சிலிண்டர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த விஷயம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து விழிப்புணர்வு இல்லை. இதை கருத்தில் கொண்டு எண்ணெய் நிறுவனங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருமே கேஸ் சிலிண்டர் எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணுறவங்க டைரெக்டாக வீட்டுக்கு போயிட்டு அதை செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு மாற்றுற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு சொல்லி இதனால் என்ன வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதையும் வந்து விளக்கிட்டு வரும்படி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை மாற்றுறதுக்காக சொன்னாங்கன்னா ஸோ அந்த ரெக்வஸ்ட்டையும் எடுத்துகிட்டு வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க எண்ணெய் நிறுவனங்கள். ஸோ உங்களுக்கு வர கேஸ் டெலிவரி பண்ணுற பர்சன் இன்கேஸ் அதை பண்ணல அப்படின்னாலும் நீங்கள் அவங்களுக்கு சொல்லி செக் பண்ண சொல்லுங்கள். செக் பண்ணிவிட்டு மாற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கேஸ் சிலிண்டர் வெடிக்கிறதுக்கான அபாயம் இப்போ இருக்கிறதுல ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.